உங்கள் எழுத்து தமிழர் தொலைக்காட்சி புங்கவாடியில் பெண்களுக்கான கபடி விழா இன்று முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருவத்தைந்து ஆத்தூர் வட்டம் புங்கவாடியில் இளந்தென்றல் கபடி குழு மற்றும் ஜல்லிக்கட் பேரவை ஊர் பொதுமக்களின் சார்பாக பெண்களுக்கான கபடி போட்டி நடைபெற்றது இந்த கபடி போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக வாழப்பாடி ஒன்றிய செயலாளர் பே வேல்முருகன் கலந்து கொண்டு இரண்டாவது சுற்றில் இரு அணிகளையும் அறிமுகம் செய்து துவக்கி வைத்து பெண்களுக்கான கபடி போட்டிக்கு நான்கு நான்காவது பரிசை வழங்கி சிறப்பித்தது கபடி நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் ஒன்றிய துணை செயலாளர் சே தர்மலிங்கம் ஒன்றிய துணை செயலாளர் சி முருகேசன் ஒன்றிய அமைப்பாளர் அ புங்கி பிரபாகரன் முகாம் பொருளாளர் லோ விஜயகுமார் மேனாள் ஊராட்சி மன்ற தலைவர் புங்கவாடி வேல்முருகன் தண்டபாணி ஓவியர் சரவணன் அஜித் மாரியப்பன் புங்கவாடி முகாம் செயலாளர் முனியன் புங்கவாடி முகாம் செயலாளர் ஆரோக்கியசாமி புங்கவாடி ஊராட்சி மன்ற உறுப்பினர் ராஜா உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஊர் பொதுமவர்கள் மற்றும் ஐம்பதிற்கும் மேற்பட்ட கபடி குழுவினர் கலந்து கொண்டு ஆடுகளத்தை சிறப்பித்தனர் வாழ்த்துக்களுடன் பே வேல்முருகன் ஒன்றிய செயலாளர் வாழப்பாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேலம் வடக்கு सी बंदी का कीमी समूह की बितना बंदा का मातम बिल मस्तान वकोला सकीबे सी बंदी का कीमी समूह की बितना बंदा का नाम कम के वत्ता बंदी बंदी